சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த சனி என்பவர் தான் அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். சிம்மத்துக்கு சனி என்பவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, அவர் தான் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும். என்னன்னா, இவர்கள் ராசி அதிபதி சூரியனுக்கு இந்த சனி என்ற கிரகம் வந்து ஜென்ம சத்ரு. சார், எங்களுக்கு இந்த சனிங்கிற கிரகம் ஒரு கெட்ட கிரகம் சார். இந்த கெட்டவன் இப்போ கெட்டு போகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகம். ஒரு மைனஸ்க்கு முன்னாடி இன்னொரு மைனஸை போட்டால் எப்படி அந்த ரெண்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறுகிறதோ அதே தான் சிம்ம ராசிக்கு. எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம் சார். ஆயுள்லேயே பிரச்சனை வந்துருமா? இந்த நோயினுடைய கர்மாவின் தாக்கம் அந்த அளவுக்கு இருக்குது சார். ட்ரீட்மெண்ட் இல்லாமல் நாங்கள் நாலு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம் சார். எட்டாம் இடம்ங்கிறது நாம் அவமானப்படக்கூடிய விஷயம். இந்த அவமானம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம சிம்மராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு அவ அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லணும்னா, நிறைய அவமானங்கள், தோல்விகள், விபத்துக்கள், வியாதிகள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு சார். டாக்குமெண்ட்டை அடமானம் வச்சு அந்த கடனை அடைக்க முடியாமல் என் டாக்குமெண்ட்டை அவர்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். ஏன்னா நாங்கள் ஒரு ஐம்பது வருஷமாக நூறு வருஷமாக வாழ்ந்த வீட்டை நாங்கள் இழக்கப் போகிறோம். எங்கள் பூமியை, எங்கள் மண்ணை நாங்கள் இழக்கப் போகிறோம். எங்களது உரிமையை நாங்கள் இழக்கப் போகிறோம். நாங்கள் அந்த விளிம்பில் நிற்கிறோம் சார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவின் மூலம் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடன் தொடர்ந்து ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சிம்மராசி இந்த பலனை ரொம்பவும் கூர்ந்து கவனிக்கணும். நிறைய பேர் சார் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், ஏதாவது ஒன்று நல்லதாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கோச்சாரத்தில் சனி என்ற கிரகம் வக்ரமடைய போகிறது. அப்போது this planet Saturn is now about to enter retrogression. இப்போ மீனத்தில் சனி பகவான் இருக்கிறார். கடகத்தில் சூரியன் சஞ்சாரத்தை தொடங்கும் பொழுது இந்த சனி வக்கரம் என்பது ஆரம்பிக்கிறது. பிறகு சூரியன் விருச்சிகத்துக்கு வரும் பொழுது இந்த வக்கர நிவர்த்தி என்பது ஏற்படுகிறது. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி இந்த சனி வக்கரம் தொடங்கி இருபத்தி ஏழு பதினொன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வக்கரகதியில் சாட்டர்ன் இருக்கிறார். சனி கிரகம் வக்கரம் அப்படின்னா தனது இயல்புக்கு மாறிய நிலை, எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் ஸ்லோவாக, மிகவும் மெதுவாக, பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு விதமான ஒரு சோம்பேறித்தனமாக தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் நாம் அதனை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு போக்கில் ரொம்பவும் ஸ்லோவாக செயல்படக்கூடிய இந்த சாட்டன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வேகம், அதிவேகம், மிக வேகமாக பயணிப்பதுதான் இந்த சனி வக்கரம். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை, எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதில்லை. யாராவது ஒருத்தங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா கூட சரி, அதை போய் நோண்டி எடுத்து அவங்கள தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை முடிக்காமல் விடுவதில்லை அப்படிங்கிற ஒரு வேகத்தை இந்த சனியுடைய வக்ரம் என்பது பொதுவாகவே கொடுக்கும். இதையும் தவிர இந்த சனி பகவான் முதலில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில், பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் தனது வக்கர பயணத்தை அமைத்துக் கொள்கிறார். அப்பொழுது அவர் எதிர்நோக்கி பயணிக்கிறார் என்பதுதான் இந்த பஞ்சாங்கத்தின் குறிப்புகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் பார்த்தோம்னா கர்ம காரகன் சனி. கர்மம் அப்படின்னா வேலை. அப்போ வேலை வேலை வேலைன்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு மெனக்கிடுவோமோ அதற்குண்டான பலன், அதற்குண்டான பயன் நமக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் குழந்தைகளையோ அல்லது ஃபேமிலி லைஃபையோ அல்லது லைஃப் பார்ட்னரையோ இழக்க வேண்டியது அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்களுடன் நம்மால் டைம் செலவழிக்க முடியவில்லை அப்படிங்கிறது ஏற்படும். சார், எங்கள் வீட்டுக்காரர் சும்மாவே அப்படி தான் சார், இப்போ இந்த சனி வக்கரத்தினால இது இன்னும் ஜாஸ்தி தான் சார் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. ஓயாமல் வேலை வேலை வேலை, இந்த கர்ம காரகன் அப்படிங்கிறது தான் இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம். அப்போ கர்மாவை தீர்க்கும் அளவுக்கு ஒரேடியாக உழைத்து கொட்டக்கூடியது, எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை. லேசா ஒரு அறிகுறி தெரிஞ்சா கூட உடனே போய் அதனை எட்டி பிடிப்பது, ஒரு பந்தயம் போட்டி அப்படின்னா முன்னாடி வந்து நிற்பது, இதெல்லாம் தான் இந்த சனி வக்கரத்துடைய பலன். சார், நீங்க சொல்றத பார்த்தா சனி பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்கரகதியில் இருப்பது தான் நல்லா இருக்கிற மாதிரி தான் சார் இருக்கு. இதுல தான் சார் கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு, இதுல தான் சார் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, ஓப்பனா சொல்ல போனா இதுல தான் சார் சுயநலம் அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த சனி என்பவர் தான் அஷ்டமாதிபதியார் அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். சிம்மத்துக்கு சனி என்பவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, அவர் தான் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும், என்னன்னா இவர்கள் ராசி அதிபதி சூரியனுக்கு இந்த சனி என்ற கிரகம் வந்து ஜென்ம சத்ரு. சார், எங்களுக்கு இந்த சனிங்கிற கிரகம் ஒரு கெட்ட கிரகம் சார். இந்த கெட்டவன் இப்போ கெட்டு போகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகம்.
ஒரு மைனஸ்க்கு முன்னாடி இன்னொரு மைனஸை போட்டால் எப்படி அந்த ரெண்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறுகிறதோ அதே தான் சிம்ம ராசிக்கு. இப்போ ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடியது இந்த சனி என்ற கிரகம். ஆறாம் இடம் அப்படின்னாலே நமக்கு வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கடன், தோல்வி, அவமானங்கிறது நல்லா தெரியும். இந்த மாதிரி விஷயத்துக்கு முன்னாடி ஒரு மைனஸை போட்டுக்கிட்டால் இந்த அனைத்து விஷயங்களிலும் நமக்கு ஒரு ப்ளஸ் அப்படிங்கிறது ஏற்படும். எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம். சார், ஆயுள்லேயே பிரச்சனை வந்துருமா? இந்த நோயினுடைய கர்மாவின் தாக்கம் அந்த அளவுக்கு இருக்குது சார், ட்ரீட்மெண்ட் இல்லாமல் நாங்கள் நாலு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம் சார். எட்டாம் இடம்ங்கிறது நாம் அவமானப்படக்கூடிய விஷயம். இந்த அவமானம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம சிம்மராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லணும்னா, இவங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது வெளிநாட்டில் ஏதாவது நகையை வாங்கி கொடுத்துருப்பாங்க, நாங்கள் வந்து என் பொண்ணு கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நகையை கொண்டு போய் அடகு வைத்திருப்பார்கள் இவர்களுடைய சொந்த தேவைக்கு. அது அவங்கள்ட்ட சொல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்க வர்றதுக்கு டிக்கெட் போட்டுட்டோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வரும்பொழுது ஒரு பக்கு பக்குன்னு ஒரு ஹார்ட் பீட் இவங்களுக்கு ஏறி கொண்டிருக்கும். இந்த மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த அஷ்டம சனி வக்ரம் அப்படிங்கிறது நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி கோல்டன் பீரியட். நிறைய அவமானங்கள், தோல்விகள், விபத்துக்கள், வியாதிகள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, சார் டாக்குமெண்ட்டை அடமானம் வச்சு அந்த கடனை அடைக்க முடியாமல் என் டாக்குமெண்ட்டை அவர்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். நாங்கள் ஒரு ஐம்பது வருஷமாக நூறு வருஷமாக வாழ்ந்த வீட்டை நாங்கள் இழக்கப் போகிறோம். எங்கள் பூமியை, எங்கள் மண்ணை நாங்கள் இழக்கப் போகிறோம். எங்களது உரிமையை நாங்கள் இழக்கப் போகிறோம். நாங்கள் அந்த விளிம்பில் நிற்கிறோம் சார். ஆஃபீஸை லாக் பண்ணிட்டோம், வாடகை கொடுக்க முடியல, நிறைய இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணினோம். அதெல்லாம் பண்ணும்பொழுது நிறைய கோடிகள் செலவு, பிரித்து போட்டாச்சுன்னா ஸ்கிராப்பு அப்படிங்கிற நிலமையில வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம். எக்ஸ்ட்ரீமில் இருக்கிறோம் சார், வம்பு வழக்கு, லீகல் ப்ராப்ளம்ஸு, ஃபினான்ஷியலாக ரிட்டர்ன் கொடுக்க முடியலன்னு சொல்லி யாரெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் கஷ்டத்தை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே தட்டி கொடுப்பதாகவும் அவங்கள மேலும் தூக்கி விடுவதாகவும், எங்கெல்லாம் இவர்கள் தோல்வி அடைந்தார்களோ அவமானப்பட்டார்களோ அதே இடத்தில் வெற்றி கொடி நாட்டுபவர்களாக, வாங்கின கடனை திருப்பி கொடுப்பதாக, கடனை அடைக்கும் விதமாக நம்ம நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியோ வீடையோ டாக்குமெண்ட்டையோ இல்லை ஜுவல்ஸையோ இழக்காமல் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய விதமாக இருக்கிறது. இந்த ஒரு வாய்ப்பை வந்து சிம்ம ராசிக்காரர்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
முதல்ல சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருக்கும் பொழுது இவர்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், போட்டித் தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இதே சனி பகவான் தனது மூன்றாவது பார்வையாக சிம்மத்துக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் தொழிலில் மேன்மை, தொழிலில் வெற்றி, தொழிலில் புதிய பரிணாமம், மேலும் தொழிலில் பல புதிய வாய்ப்புகள், இந்த மாதிரி எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க முடியுமா என்ற அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் பிரமாதமாக தொழிலை செய்வார்கள். சிம்மராசி சார், நாங்கள் சுத்தமாக சுருண்டு போயிட்டோம் சார் அப்படின்னெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்பது அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே சனி பகவான் தனது வக்கர பார்வையாக சிம்மத்துக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிம்மராசிக்காரர்கள் பாக்கெட்டில் கொஞ்சம் பணம் வைத்துக் கொள்வார்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது நாள் வரை இவர்கள் கொடுத்த வார்த்தையை இவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. இதனால கணவன் மனைவி பிரச்சனை, ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டாலும் இவங்க ஒரு டைரெக்ஷனில் இருக்கிறது, லைஃப் பார்ட்னர் வேற ஒரு டைரெக்ஷனில் இருக்கிறது, ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டே ரெண்டு பேர் பேசுறதில்ல, ஒன்லி எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்பில் தான் பேசிக்கொள்வது. இந்த மாதிரி பிரிவினையை நோக்கி நகரக்கூடிய தம்பதிகள் எல்லாம் ஒன்றாக சேரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சந்தோஷம், எப்பொழுதும் பாக்கெட்டில் பணம் வைத்திருக்கக்கூடிய நிலைமையை இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனால் ஏற்படும். அதுக்கப்புறம் இதே சனி பகவான் வக்கர பார்வையாக சிம்மத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அது காலகட்டங்களில் இதே சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது இவர்களுடைய புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவானின் நட்சத்திரத்தில் நின்று புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம், அதே நேரத்தில் இந்த பக்கம் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து இவர்களுக்கு, அதாவது சிம்மத்துக்கு புத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் இப்போ சிம்மராசிக்காரர்கள்லாம் கிட்டத்தட்ட இத்தனை நாள் ஒரு மைண்ட் ரீதியாக எவ்வளவு ப்ராப்ளம் அனுபவித்து எங்களுடைய கவனத்தை குழந்தைகள் பக்கம் செலுத்த முடியவில்லை, குழந்தைகளுக்கு வர வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்பை கூட எங்களால் வாங்கி கொடுக்க முடியவில்லை, ஒரு நல்ல டியூஷனுக்கு அனுப்ப முடியவில்லை, ஒரு நல்ல கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்ப முடியவில்லை, என் குழந்தை நல்லா மியூசிக் வாசிக்குது, கீபோர்டு வாங்கி கொடுக்க முடியவில்லை, ட்ரம்ஸ் வாங்கி கொடுக்க முடியவில்லை, ஒரு ஃபுட்பால் கோச்சிங்கில் போய் ஒரு செஸ்ஸு கோச்சிங்கில் போய் போட முடியவில்லை, எல்லாம் வருத்தப்பட்டார்கள் இல்லையா? நிறையா பேர் ஓப்பனாக சொன்னால் ஸ்கூல் ஃபீஸ் கட்டல சார், காலேஜ் ஃபீஸ் கட்டல சார், அதனால் ஒரு வருஷம் எக்ஸாமே எழுதலை சார், இனிமேல் தான் சார் எழுத போகிறோம், இதை போய் நாங்கள் யார்கிட்டயாவது சொன்னால் எங்களுக்கு தான் சார் வெக்க கேடுன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரம் புத்திரஸ்தானத்தை பார்ப்பதும் புத்திரஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்தை பார்ப்பதும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய ஜாக்பாட், ஒரு டேர்னிங் பாயிண்ட். இந்த குழந்தையை நாம் கவனிக்க முடியவில்லை, அதனால் இந்த குழந்தை தோத்து போயிடுமோ அப்படின்னு பயந்து அழுது கொண்டிருந்த நபர்களுக்கு அந்த குழந்தை அதே இடத்தில் ஒரு கப்போட, ஒரு மெடலோட, ஒரு சர்டிஃபிகேட்டோட, ஒரு ஹானர்ஸ் பதவியுடன் ஒரு சாதனையாளராக வந்து நிற்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்பொழுதுதான், ஓ, நம்மளுடைய அழுகையை கூட இறைவன் கேட்டிருக்கிறான், ஏதோ எனது குழந்தைக்கு ஒரு ஞானத்தை, ஒரு வெற்றியை, ஒரு வாய்ப்பை, ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறான். எனக்கு எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்லை, என் குழந்தை ஜெயிச்சா, என் குழந்தை வந்து ஒரு வெற்றியாளராக வந்தா, ஒரு சாதனையாளராக வந்தா என்னுடைய வாழ்நாளுக்கு அது போதும் சார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதற்குண்டான எல்லா கதவுகளையும் நாம் திறந்து விட வேண்டும். என்னென்ன எக்ஸாம் குழந்தைக்கு வருதோ எல்லா எக்ஸாமையும் குழந்தையை போய் எழுத சொல்லணும். என்னென்ன வாய்ப்புகள், என்னென்ன போட்டிகள் வருதோ, என்னென்ன தேர்வுகள் வருதோ எல்லா அட்டம்ப்டையும் குழந்தைகளை போய் செய்ய சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகளுடைய வெற்றியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள், சந்தோஷப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.